Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம். Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. எல்லாரும் நன்னா இருக்கணும்.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். இது இப்படிதான், இது இப்படிதான். ஸோ இந்த விஷயங்களை நோக்கி போனால் எல்லாமே சிறப்பாக நடக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். சந்திர கிரகணம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து, ஸோ அதை பற்றின ஒரு விளக்கம் நிறைய பேருக்கு அதை பற்றி தெரியும், தெரியாமலும் இருக்கலாம். ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்கன்னா.
இல்லை, நம்மளால அதை பெருசாக கண்டுக்கிறது கிடையாது.
ஓ சரி, ஒரு விஷயம் கேட்குறேன், இதை கண்டுக்கணுமா கண்டுக்க கூடாதா?
அது ஒரு நைட் டே தானே, அது ஒரு நைட் தானே. கண்டிப்பாக பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்கு.
ஓகே
சந்திர கிரகணம்னாவே அது பாதிப்பு கொடுக்கும். சந்திரன்னா மனோநிலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தான். செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 9:57 நைட்டு 1:56 வரைக்கும் இருக்கு. அதாவது அந்த ஹோல் நைட்ல ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் எஃபெக்ட் இருக்கு.
ஓகே, கண்டிப்பா.
இதுல என்னன்னா 5 ராசிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஒரு ஸ்தானமா இருக்கப்படுது. 5 ராசிக்கு பேசிக்கலா இந்த சந்திர கிரகணம் சத்தியமா நல்லது பண்ணாது.
ஓகே,
அதுல முதல் ஒன்னே கும்பம் தான், அதுக்கப்புறம் துலாம், அதுக்கப்புறம் மிதுனம்.
என்ன சார் பாவம் பண்ணாங்க இந்த கும்பராசிக்காரர்கள்?
அதுக்கு
எப்ப பார்த்தாலும் டார்கெட்டே கும்பமாவே இருக்கு.
இல்லம்மா, ராகு வந்து ராசி லக்னத்துல உட்கார்ந்து இருக்காருனாவே அது பாதிப்பு கொடுக்கும்.
ம்
அதனால இப்ப அதுக்கும் கொஞ்சம் பிரச்சனை பெருசு பண்ற மாதிரி தான் மனோநிலையை கெடுக்கும்.
ஓகே,
மனசு பொதுவாகவே சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை ராகு உட்கார்ந்துருக்கு. ஆனா அந்த சந்திரன் ராகு சேர்க்கை பொழுது மனசு மட்டும் கிடையாது, நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மளை ரொம்ப போட்டு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அழுத்துற மாதிரி நிலைமை பொதுவாக நெக்ஸ்ட் 40 டேஸ் நமக்கு நடக்கும்.
இரிட்டேட் பண்ற மாதிரியான நிலைமை. ஓகே ஓகே,
அதாவது நீ உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து சின்னதாக காயம் பட்டிருக்கு, ஒரு ஈ உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கிற நிலைமையில தான் இப்போ ஒரு 40 நாளைக்கு இந்த கும்பம், மிதுனம், துலாம், மீனம், மகரம் இந்த 5 ராசிகளும் கொஞ்சம் பாதிக்கப்பட போகுது.
ம்
இதுல கொஞ்சம் லெஃப்டை பார்த்தோம்னா நல்லது கெட்டதை தான் பண்ணுமா நல்லதே பண்ணாதான்னு கேட்டா 3 ராசிகளுக்கும் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கப்படுது.
சூப்பர்,
அதுல மெயின் தனுசு, ரிஷபம், கன்னியா ராசிகள். இந்த 3 ராசிகளுக்கும் அல்லது இந்த 3 லக்னங்கள்ல பிறக்கிறவங்களுக்கும் ஏ கிளாஸா இருக்கு.
சிறப்பு சார். பொதுவாக வந்து எல்லா ராசிகளுக்கும் சொன்னீங்க. ஸோ ராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே சந்தேகம் வரும். மேசத்துக்கு சொல்லுங்க, ரிஷபத்துக்கு சொல்லுங்க, எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும்.
கரெக்ட்.
ஸோ அந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த சந்திர கிரகணம் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும்? Kanni ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வரக்கூடிய சந்திர கிரகணம் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் கொடுக்கும்?
அதாவது Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் ஏ கிளாஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாக 6ஆம் இடம்னா நிறைய பேர் புரிஞ்சுக்க வேண்டியது ருணம், ரோகம், சத்ருஸ்தானம் அப்படின்னு தான் கேள்விப்படுவோம். ருணம்னா கடுமையான அவதி, நிறைய டிசீஸு, வயிறு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, மாத்திரை மருந்துக்காக செலவு பண்ணுறது, ஹாஸ்பிட்டலில் போய் படுக்கிறது, இல்லை எப்போ பார்த்தாலும் கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துன்னு ஒரே அழைஞ்சிட்டே இருக்கிறது, இதை மாத்திரம் அடுத்த இன்னொருத்தன் கேஸ் போடுவான், இந்த மாதிரி பாதிப்புகள் கொடுத்துட்ருக்கோம். இன்னொன்று, வேலையே இல்லாமல் ஒரு சின்ன ஒரு பர்மனெண்ட் வேலை கூட இருக்காது, எப்போ பார்த்தாலும் டெம்பரரி ஃப்ரீலான்சர்னு நிறைய பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்க அத்தனை பேருக்கு இப்போ பர்மனெண்ட் ஜாப் கிடைக்கும்.
யாரெல்லாம் இந்த கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, பிரச்சனை, போலீஸு இந்த மாதிரி பஞ்சாயத்தில் உட்காந்துருக்கீங்களோ அத்தனை பேருக்கு அதை டிஸ்கனெக்ட் ஆகும். எதிர்பார்க்க மாட்டீங்க, டபார்னு சொல்லி அந்த எதிரி காணாமல் போயிடுவான், இல்லை எதிரிக்கு ஒரு கண்டம் ஏற்படும். அதனால நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த ப்ரெஷர் வந்து உங்களுக்கு is out ஆகும். பெரிய ஒரு பணம் வருங்க. இதுதான் இருக்கிறதுலேயே ஹைலைட் ஆஃப் the சந்திர கிரகணம். உங்களுக்கு தான் எதிர்பார்க்கக்கூடிய பெரிய லோன், பெரிய பணம். அதே மாதிரி ஒரு வீட்டை விற்று பெரிய வீடாக ஒன்று கட்டக்கூடிய பிராப்தம் எதிர்பார்க்க மாட்டோம். அது பக்கத்தில் வந்து பெரிய ஒரு ட்ரைனேஜ் ஓடின்னு இருக்கும். அந்த ட்ரைனேஜ் பக்கத்தில் உங்கள் வீடு அமையும். என்னடா இப்படி இருக்கேன்னா ட்ரைனேஜ் மூடி இருப்பாங்க, ஆனால் அது பெரிய ஒரு கிணறு மாதிரி சைடில் ஓடின்னு இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு அமையக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஆனால் அந்த இடம் நல்லா வளரும், நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு வரும். மெயினாக உங்கள் சித்தி அல்லது பெரியம்மா யார் இருக்காங்களோ அவங்க ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்க்கணும். இந்த டைம் பீரியடில் கொஞ்சம் மாத்திரை மருந்து எடுத்துக்கிற மாதிரி வந்தாலும் உங்களுக்கு காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. 6ஆம் இடம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் 85% பணத்தை கொடுக்கும், அதிகாரத்தை கொடுக்கும், திமுறை கொடுக்கும், ஈகோவை கொடுக்கும், நான் அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தை கொடுக்கும். But you are commendable. நீங்கள் அவ்வளோ அளவுக்கு ப்ரொஃபஷ்னலாக அந்த க்ரோத் இருந்தால் மட்டும்தான் நான் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமே வரும். இல்லைன்னா யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லைங்க, ஓகேங்க, போகலாங்க அப்படிங்கக்கூடிய ஸ்தானத்தில் இருப்பீங்க. ஆனால் அட் the same time கொஞ்சம் மாத்திரை மருந்தும் போடுற மாதிரி வரும். இந்த டைம் பீரியடில் குழந்தைகளுடைய பற்களில் பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், அதுக்கு ஏதாவது சின்ன சின்ன குட்டி குட்டி செலவெல்லாம் பண்ணுவீங்க. பட் மோரார்லெஸ் கன்னியா ராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தான் நிறைய. நிறைய பேருக்கு பர்மனன்ட் உத்தியோகம் கிடைக்கும், நிறைய பேருக்கு பேங்க்ல வேலை கிடைக்கும். மெடிசின் சீட்டுக்கு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எதிர்பாராம ஒரு காலேஜில் சீட்டு கிடைக்கும். Which is அதாவது நமக்கே தெரியாது, அதாவது கடவுளாக பார்த்தது கொடுத்துருக்காங்கிற மாதிரி. ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி இந்த 10 பேர் தபார்னு காலியாக போயிடுவாங்க. உங்களுக்கு பின்னாடி இருந்து அப்படியே அந்த லாஸ்ட் இதுலையா வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு சீட்டு கிடைக்கக்கூடிய பாட்டம் கண்டிப்பாக ஏற்படும். நிறைய மருத்துவர்கள் உருவாகக்கூடிய ஸ்தானம் கன்னியா ராசியில உண்டு. ஸோ தைரியமாக இருக்கலாம். It's going to be good.
இதுல ஒரு விஷயம் சொல்லுவாங்க சார், அந்த சந்திர கிரகணம்னு சொன்னா நம்ம மக்களுக்கு தெரியுது, பாம்பு வந்து நிலவை முழுங்கிருமா அப்படின்னு சொல்லுவாங்க, நிழல் கிரகங்கள்னு சொல்லுவாங்க.
கரெக்ட். நிழல் கிரகங்கள் சொல்லுவோம்மா. இந்த ராகு கேத்துங்கிறது நிழல் கிரகங்கள்.
ஸோ ராகுக்கும் கேதுக்கும் இதுல தொடர்பு இருக்கு.
கரெக்ட்
ஸோ அதற்கான நிகழ்வுகள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நிகழ்வுகள்னால கிரகங்கள் மாறும், எல்லா ராசிகளுக்கும் பாதிப்புகள் இருக்கும், நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் போடுவாங்க.
கரெக்ட்
அந்த நேரங்களை பார்த்தா சந்திர கிரகணமா இருக்கட்டும், சூரிய கிரகணமா இருக்கட்டும், கர்ப்பம் யாராவது கர்ப்பம் தனிச்சிருந்தா அவங்களையும் ரொம்ப பத்திரமா இருக்க சொல்லுவாங்க. ஸோ அது எதற்காக சார் சொல்லுவாங்க?
இது ரெண்டு விஷயமா. ராகு கேத்துங்கிறது பாம்பின் தன்மை கொண்ட கிரகங்கள், விஷ கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ராகு கேத்துனா விஷம். அதனால தான் ராகுன்னா அலோபதி மெடிசின் லாஜிக் பிரகாரம் சொன்னா தான். அதனால வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரக் அலர்ஜிலாம் நிறைய கேள்விப்படுவீங்க. எனக்கு இந்த மாத்திரை ஒத்துக்காது, நான் இது போட்டால் எனக்கு உடம்புல ஒரு மாதிரி ஆகிடும், சம்டைம்ஸ் வந்து நாக்கெல்லாம் புண்ணாயிடும் சொல்றது வந்து அந்த விஷம். விஷத்தை விஷத்தினால மட்டும்தான் எடுக்க முடியும். அதனால பார்த்தீங்கன்னா விஷத்தின் மூலியமாக தான் ஆன்டி வெனமே ரெடி பண்ணுவாங்க.
பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரே லாஜிக்ல வரக்கூடிய காம்பினேஷன் தான். இப்போ உடம்புல ஒரு குழந்தை உற்பத்தி ஆகுது, ஒரு கர்ப்பிணி ஸ்திரியா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கர்ப்பம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தெய்வத்துடைய அனுகிரகத்தினால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் நினைச்சேன் 10 நாள்ல குழந்தை அப்படிலாம் நடக்காது, 100% தெய்வ அனுகிரகம். அப்படி ஒரு கர்ப்பதாரணையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு இந்த ராகு கிரஸ்த சந்திரகணம் இருந்தாலும் சரி, இல்லை சூரியன் கேது சேர்ந்து இருக்கக்கூடிய கேது கிரஸ்த சூரிய கிரகணத்துல ஏற்பட்டாலும் சரி, அதாவது சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சாக மாறும்னு அர்த்தம்.
சில விஷயங்கள் சொல்லுவாங்க, வயிற்றுல கர்ப்பமா இருந்தாலே வயிறெல்லாம் அரிக்கும், நமைக்கும். ஸோ வயிற்று சொரியாத, மீன் அரிக்குதுன்னா எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கர்ப்பமா இருந்தா என்ன சொல்லுவாங்க, தண்ணி குடிக்கணும், ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கணும். ஸோ வந்துட்டு நம்ம எந்த டயர்டாயிடக்கூடாது அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லுவாங்க. ஆனா சந்திர கிரகணமா இருக்கட்டும், சூரிய கிரகணமா இருக்கட்டும், அந்த நேரத்துல வந்து எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ கையெல்லாம் ஆட்டிடாத, எதுவும் பண்ணிடாத, வெறும் சாமி வந்து அப்படிதான் கொண்டுட்டு வராங்க மக்கள், அந்த மாதிரி கொண்டு வராங்க.
இல்லை அவ்வளோலாம் இல்லை, ப்ராப்ளம் இல்லை. அதாவது பெரியவங்க சொல்லும்போது அது சொல்லுவாங்க என்னன்னா, to be more preventive in nature.
Okay.
அதாவது என்னன்னா, நம்ம சின்ன கொஞ்சம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ பெட்டெல்லாம் உட்காந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து லேடிஸ் வந்து கர்ப்பிணி சேர்க்கிறது பாயில தான் படுப்பாங்க. அப்போல்லாம் பாயில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா இருக்கிற என்ன சொல்லுவாங்க, ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கிறத நீங்கள் பிச்சு போடுறது, போர் அடிக்குதுன்னு சொல்லி நகத்தை கட் பண்ணி போடுறது, இதெல்லாம் விஷமா மாறும், இதெல்லாம் தோஷமா மாறும். அதனால தான் இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க. ரெண்டாவது, கண்டிப்பாக உபவாசம் இருக்கணும் அப்படிங்கிறது பசிக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. கர்ப்பிணி ஸ்திரீகள் அதனால தான் சொல்றேன், 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டீங்கன்னா நைட் நேரம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, தூங்கி எந்திரிச்ச போறீங்க, காலையில் சரியா போகுது. இது எல்லாத்துக்கும் விமோச்சனம் உண்டுமா மெயினா. அதாவது என்ன பண்றீங்க, தர்ப இருக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த பூஜா சோமான் ஸ்டோர்ல தர்ப இருக்கும். நீங்க வந்து ஒரு 4 கிலோ வந்து அருமையான மாவு அரைச்சி வச்சிருக்கீங்க, நாளைக்கு காலையில் இட்லி ஊற்றணும்னு சொல்லி அந்த 4 கிலோ கொண்டு போய் கொட்ட முடியாது.
கண்டிப்பா.
அந்த தர்ப புல்லை பிச்சு நைட்டை நீங்க போடும்போது அந்த ஒரு இதுங்கிறது தோஷமா மாறுவது கிடையாது. மேக்னெட்டிக் ஃபீல்டுங்கிறதே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பை நிறுத்தி வச்சாலும் கரெக்டாக சந்திரகிரகணம் டைமிங் அந்த கம்பை நிற்கிற நிறைய வீடியோஸ் நீங்கள் ஃபிசிக்கலாக பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா.
This is the result. அதே சூரிய கிரகணமாக இருந்தாலும் அதுதான் நடக்கும். ரிசல்ட் என்னன்னா அந்த சக்தி அதிகமாக இருக்கும், ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்கும்.
ஸோ பவர், ஈர்ப்பு பவர் அதிகமா.
கடவுளுக்கு அந்த இடத்துல பவரே கிடையாதுமா. அதனால தான் எல்லா கர்ப்ப கிரகங்களும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கர்ப்ப கிரகமும் க்ளோஸாக இருக்கணும், கர்ப்பமாக இருக்கிறவங்களும் அமைதியாக இருக்கணும். லாஜிக் இதுதான். அதனால அந்த டைம்ல நம்ம செய்யக்கூடிய ஜபதப அனுஷ்டானங்கள் பயங்கரமா வேலை செய்யும்.
சரி.
ஹோமங்களுக்கு யூஸ் கிடையாது. You can't burn anything.
எந்த மந்திரங்களுக்கும் வேலை இருக்கு, பவர் இருக்காது.
மந்திரங்கள் உச்சாடனங்கள் செய்யலாம், ஜபம் செய்யலாம். ஆனா நீங்க பண்ணக்கூடிய ஹோமங்களுக்கு யூஸ் கிடையாது. 9:56 இந்த நைட்டு உங்களுக்கு 7ஆம் தேதி செப்டம்பர் நைட் 9:57 நடக்க போகுதுன்னா 9:56 நீங்க குளிச்சுட்டு நீங்க ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தை ஜபம் பண்ணலாம். இப்போ முருகனே உங்களுக்கு பிடிக்கும்னா முருகனுடைய கந்த சஷ்டி கவசம் சொல்லலாம், வேல்மாறல் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஆஞ்சநேயர் பிடிக்கும்னா ஹனுமத் கவசம் சொல்லலாம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லலாம். உங்களுக்குன்னு ஏதோ ஒரு ஜபம் எடுத்துக்கலாம். அதை நீங்க 9:56க்கு முதல் குழையில் சென்டர், அது முடியாது பார்த்தீங்கன்னா 1:56 தான் முடியுது.
ஓகே. 56. ஆமா
அதனால 11:20 சென்டர்ல இன்னொரு குளியல். ஏன்னா அது போய் கரெக்டாக சென்டர் ஆஃப் இதுல வந்து உட்காரும்.
ஆமா.
அந்த அந்த சந்திரனை வந்து ஹாஃப் சந்திரனா தெரியும். அந்த டைம் வந்து இது பண்ணும். முடிஞ்சதுக்கு அப்புறம் 1:56 முடியுதா, 1:59க்கு தான் குளியல். முடிச்சுட்டு தான் மறுபடியும் சாணா சந்தியாவனம் பண்ணிட்டு உங்களுக்கு ஆக்சுவலாக இது நைட் நடக்கிறதுனால யாருமே பெருசாக கண்டுக்க மாட்டாங்க.
அதான் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, குளிக்க முடியாது, தண்ணி தெளிச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொல்லுவாங்க.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் அப்போ வயிறு பசிச்சுது அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு ஒரே ஒரு பருக்கை மட்டும் சாப்பிட்றேன்னா முடியுமா?
இல்ல அதெல்லாம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
அப்படி கிடையாது. பண்ணால் கரெக்டாக பண்ணணும். இப்போ என்னன்னா நைட்டு நீங்கள் குளிக்க மாட்டீங்க கரெக்டாக. நெக்ஸ்ட் டே காத்தால கண்டிப்பாக நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷாக காஃபி போடுறது.
கண்டிப்பா கண்டிப்பா.
பாலே அப்போ தான் உங்களுக்கு வந்து புதுசாக காய்ச்சி வச்சு அதுக்கப்புறம் தான் காஃபி சாப்பிட்றதுங்கிற மாதிரி பண்ணும். பொதுவாகவே சந்திர கிரகணம்ங்கிறது கொஞ்சம் பயப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். இதுக்கு எளிய பரிகாரம் 12 ராசிகளுக்கும் ஒரே பரிகாரம் தான். ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லலாம், பூர்ண கும்பம் மாதிரி ஒரு கலசம் எடுத்துக்கணும். இல்லைன்னா நீங்கள் பூஜா சாமான் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அதில் வந்து நெல் பயிர் போட்டுக்கலாம், நெல்லாக போட்டுக்கங்க. அதில் ஒரே ஒரு துண்டு தர்ப துண்டு, அதாவது தர்பை அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது கொஞ்சோண்டு போட்டுட்டு 11 ரூபா மினிமம் நீங்கள் தட்சணை வச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு, அதாவது பூஜை செய்யக்கூடிய வேத விற்பனர்களுக்கு நீங்கள் தானம் செய்தீங்கன்னா இந்த ஒரு கலச தோஷம், அதாவது இந்த கிரகண தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகும்.